நமது புதிய திருத்தந்தை 14ஆம் சிங்கராயரின் ஞானப்பூர்வமான மேற்கோள்கள். ஒரு ஆயர் தனது ராஜ்யத்தில் அமர்ந்திருக்கும் சிறிய இளவரசராக இருக்கக்கூடாது. நாம் அடிக்கடி போதனையை கற்பிப்பதைப் பற்றி கவலைப்படுகிறோம், ஆனால் இயேசுவை அறிந்திருப்பதில் உள்ள அழகு மற்றும் மகிழ்ச்சியை பகிர்வது என்பது நமது முதன்மைக் கடமை என்பதை மறந்துவிடுகிறோம். ஆயர் ஒரு மேலாளர் அல்ல, ஒரு மேய்ப்பர். அந்த ஒரே கிறிஸ்துவில் நாம் ஒன்றாக இருக்கிறோம். புனித ரீட்டா கருணையின் மாதிரி மற்றும் அமைதிக்கான நடுநிலை புரியும் நபர். இயேசுவை வெறும் கவர்ச்சிகரமான தலைவராகவே பார்க்கும் நடைமுறை நாத்திகத்துவம் ஆபத்தானது.
திருச்சபை ஒளியூட்டும் ஒளிக்கோபுரமாக இருக்க வேண்டும். நான் மகத்துவத்தால் அல்ல, புனிதத்தால் மதிக்கப்பட விரும்புகிறேன்.